சிறகடிக்க ஆசை இன்றைக்கி எபிசோடில் இந்த விஜயாவும் ரோகிணியும் செம்மையாக அசிங்கப்பட்டாங்க. அண்ணாமலை ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. மீனாவும் முத்தும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. என்னாச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சிறகடிக்க ஆசை சீரியல் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா முத்து மீனா பற்றி அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போது எப்பயும் பிடிக்காது இல்லையா அந்த ரோகிணிக்கும் அந்த விஜயாவுக்கும். ஸோ அதை வந்து கெடுக்கிற மாதிரி சொல்ல போக செம்மையாக அசிங்கப்பட்டாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் மீனா வந்து எனக்கு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு விஷயத்தை வந்து எல்லார்ட்டையும் சொல்லும்பொழுது அண்ணாமலை சந்தோஷப்பட்டு உன் நல்ல மனசுக்கு உனக்கு இன்னும் நல்லது நடக்குமான்றமெல்லாம் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காரு. இதை பொறாமப்பட்ட அந்த விஜயா பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர் தானே கிடச்சிருக்கு, நான் முடிக்கல இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப சலிப்பாக ஒரு மாதிரி கேவலப்படுத்துகிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. இதுக்கு முத்துவும் சும்மா இல்லாமல் செம்மையாக பதிலடியும் கொடுக்குறாரு. ஏன் அன்னைக்கு கெடுத்த மாதிரி இப்பயும் கெடுக்கணும்னு பார்க்குறீங்களா? யாருக்கு என்ன ஆனாலும் சரி மீனா அந்த வாட்டி அந்த வேலையை செஞ்சு ஆகணும்னு நினச்சி முடிப்பா. இவங்க கழுத்து இழுத்துக்கிட்டாலும் சரி இல்லை வாய் கூணாலும் சரி என்ன ஆனாலும் கண்டிப்பாக அவங்க மீனா அந்த வேலையை பண்ணுவான் அப்படின்னு சொல்லும்பொழுது விஜயாவுக்கு வந்து கடுப்பாகுது. உங்கள் பையன் என்னை பார்த்து வாய் கோணிட்டு போகணும்னு சொல்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்ல அண்ணாமலை கடுப்பாகிறாரு. நீ என்ன பண்ண எனக்கும் தெரியும் சும்மா இருந்த மாதிரி விஜயாவை திட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறமா அந்த ரோகிணி ஸ்ருதியிட மீனா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட டெவலப் ஆகிட்டே போயிட்டுருக்காங்க, உங்களை விட அதிகமாக சம்பாதிச்சுருவாங்க போல் அப்படின்னு கொளுத்தி போட அதுக்கு ஸ்ருதி பார்த்திங்க அப்படின்னா சம்பாதிக்கிட்டோம் அது நல்லது தானே அப்படின்னு சொல்லி ரோகிணியை செம்மையாக பல்பு கொடுத்தாங்க. இதை பார்த்த முத்து என்ன பார்லரம்மா கொளுத்தி போட்டது வீணாக போயிடுச்சு போல் அப்படின்னு கிண்டல் பண்ண ரோகிணி கடுப்பாய் அங்கேருந்து போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா ரவி வந்து என்ன நீ இதெல்லாம் கட ஆர்டர்லாம் கிடச்சிருக்கு எதுவும் ட்ரீட் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன எப்படி கேட்டுட்டீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க நான் சமைச்சு வைக்கிறேன்ற மாதிரி மீனா சொல்லிட்டு சமைக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் மீனா முத்தும் கிச்சனில் ரொம்ப ஹாப்பியாக வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இப்போது மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஆர்டர் நான் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒன்றரை லட்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்ல முத்துவும் என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, நம்ம எப்படியாச்சும் வந்து ரெடி பண்ணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் மீனா வந்து கடன்லாம் வாங்க வேணாம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணுறேன், தேவைப்பட்டால் அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறமா விஜயா ரூம்குள்ளே போயிட்டு யோசிக்கிறாங்க. அப்போது சிந்தாமணி ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே இருக்கீங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்க, வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. இந்த மீனாக்கு ஏதோ ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குதிச்சிட்டு இருக்கா அப்படின்னு விஜயா சொல்ல, செஞ்சுட்டு போகட்டும் விடுங்க அப்படின்னு சிந்தாமணி ரொம்ப கேஷுவாக சொல்கிறாங்க. நீங்களே இப்படி சொன்னால் எப்படி அப்படின்னு விஜயா கேட்க, உங்களோட தொழிலுக்கு தானே போட்டியை மேலே வந்துட்டுருக்கா, விடுங்க மாஸ்டர், இவ்வளோ பெரிய ஆர்டர் மீனாவுக்கு கிடச்சதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு சொன்னதும் விஜயாவுக்கு செமையாக ஷாக் ஆகுது. என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு அந்த விஜயா சொல்ல, இதுதான் மீனா பண்ண போகிற கடைசி ஆர்டர், இதை பண்ணிவிட்டு அவள் தொழிலுக்கே வரமாட்டா, இனிமே இந்த ஃப்ளவர் டெக்கரேஷன் வேலைக்கே வரமாட்டா, அந்த பேர் மட்டும் இல்லை அந்த மீனா வீட்டில் உட்காந்துக்கிட்டு காலிஃப்ளவர் வேணால் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க.
கொஞ்ச நேரத்தில் விஜயா வந்து இந்த காலிஃப்ளவர்லாம் வாங்கிட்டு வந்து மீனாட்ட கொடுத்து இதை வந்து சமைச்சு வை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராக வந்து கேஷுவலாக உட்காந்துருக்காங்க. மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிந்தாமணி சொன்ன விஷயம் வந்து வந்து நினச்சி பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறமா முத்துவும் அண்ணாமலையும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது பரசு வந்து அங்கே வராரு. கல்யாண வேலை எப்படிலாம் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்கலாம், நல்லபடியாக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கொண்டு வந்து அந்த பாத்திரத்தை மீனாட்ட கொடுக்குறாரு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம கேட்க, மாப்பிள்ளையோட மாமா வந்து என்னை பார்க்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போது நாலு கிலோ வந்து கறி எடுத்துகிட்டு வந்தார், அதனால் உங்களுக்கு ரெண்டு கிலோ வந்து கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வறுத்துரு அப்படி அப்படின்னு மீனாட்ட வந்து ஆர்டர் போடுறாங்க. அப்போது பணம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு லட்சம் தேவைப்படுது அப்படின்னு சொல்ல, அண்ணாமலை என்கிட்ட உனக்கு கேட்கணும்னு தோணலையா? மனோஜ் காலேஜ் செலவுக்கு நான் உன்கிட்ட எத்தனையோ தடவை வாங்கியிருக்கேன், உனக்கு தேவைப்படுற ஒரு லட்சம் பணத்தை எப்படியாச்சும் அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா பரஸ் அங்கேருந்து போயிடுறாரு. இந்த விஜயா பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் ரெண்டு கிலோ கறியை கொடுத்துட்டு ஒரு லட்சம் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் முத்து கார் ஷெட்டுக்கு போகிறாரு. அப்போது ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு பெரிய சவாரி இருக்குது போறியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன சவாரி அப்படின்னு கேட்க, லண்டன் சவாரி, தமிழ்நாட்டில் இருக்கிற கோவிலெலாம் சுற்றி காட்டணும், ஸோ எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீயாவது கொஞ்சம் சமாளித்து போயிட்டு வான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது லண்டன்காரங்கிட்ட முத்து இங்கிலீஷில் பேசிகிட்ருக்காரு. அந்த நேரத்தில் மீனா அங்கே வந்து அதை பார்த்துட்ருக்காங்க. ஸோ மீனா முத்துக்கிட்ட நீங்கள் நல்லா படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்ல, நான் படிச்சிருந்தா எனக்கு நீ கிடச்சிருக்க மாட்டே அப்படின்னு சொல்லி பேசி ஜாலியாக பேசிகிட்ருக்காங்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோடு வந்து முடியுது. இப்போ மீனாவுக்கு என்ன பிரச்சனை காத்துட்ருக்கு, இந்த ஆர்டர் எப்படி பண்ணி முடிக்க போகிறாங்க, சிந்தாமணி இதில் என்ன பிரச்சனை வச்சுருக்காங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரோகிணி வந்து என்றைக்கு தான் மாட்ட போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.